சூப்பரான ராகி கூழுக்கு ஏற்ற மாதிரி ஒரு kootu, venpusani mochai kootu. தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. ஒரு இன்றைக்கி ஒரு ஈஸியான ஒரு புளி கூட்டுங்க. venpusani mochai புளி kootu தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து mochai வேக வச்சு எடுத்திருக்கேன், வெண் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து கேப்ப ராகி கூழ் வச்சுருக்கேங்க. அதுக்கு ஏற்ற சூப்பர் காம்பினேஷன். இதுக்கு தனி காய் வேண்டாம், நம்ம சாதத்தில் புரட்டி கூட சாப்பிட்லாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூசணிக்காய், வெண்பூசணிக்காய், mochai. வேணும்னா நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் மிளகாய், சாம்பார் பொடி, அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளானது. புளி தண்ணி கரைச்சி இங்கே எடுத்து வச்சுருக்கேன். நீர்க்க தான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ செய்யலாம். அங்கே சட்டி மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் தாளிதம் கொடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம். கடுகு லைட்டாக வெடிக்க ஆரம்பிச்சோன்னா நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டால் கருகிடும். வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சோன்னா பூண்டு வெந்தயம் சேர்த்துருக்கேன். பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் சேர்க்கும்போது குழம்பு நல்லாயிருக்கும், அதாவது இந்த kootu நல்லாயிருக்கும். வெங்காயம் ரோஸ் கலராக வர ஆரம்பிச்சது. தக்காளியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் இருக்கும். தக்காளியோட சேர்த்து mochai, venpusani. Mochai வந்து வேக வச்சு சேர்த்துக்கோங்க, ஈஸியாக வதங்கிடும். venpusani தெரியும் நமக்கு, அசிச்சல் எப்போவுமே ஈஸியாக வதங்கிடும்.
இது சாதத்தில் இதுக்கு வைக்கும்போது தனியாக காய் வைக்க தேவையில்லை, இந்த கூட்டே போதும். மாங்காய் சேர்த்துருக்கேன் இதில், ரொம்ப ருசி அபாரமாக இருக்கும். இப்போ இது எல்லாமே வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இந்த பக்கம் புளித்தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி. அது பூசணிக்காய் வதங்கினோன்னா நம்ம இதை சேர்க்க போகிறோம். வதங்கட்டும், பார்க்கலாம். அப்பப்போ வதக்கி கொடுக்கலாம். உப்பு போட வேண்டாம், கடைசியாக போட்டுக்கலாம். இதை நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் வதக்கி கொடுத்துட்டு அரை கிளாஸ் தண்ணி விடுங்க. விட்டு நல்லா வேக விடுவோம். உப்பு சேர்க்க வேண்டாம், மூடி போட்டு வேக விட்டுடலாம். பூசணிக்காய் பார்த்து வெந்துடுச்சான்னு பார்த்துக்கலாம். ஆ பூசணிக்காய் வெந்தாச்சுங்க. நல்லா முழுசு முழுசாக வாயில் நமக்கு கடிப்படும். ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். மாங்காய் வேறு சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே கரைச்சி வச்ச புளி தண்ணி, சாம்பார் பொடி எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் உப்பும் சேர்த்துருக்கேன். இது குழம்பு மாதிரி பண்ணிக்கிறதுனா அப்படியே வந்து கொதிக்க விட்டு இறக்கிக்கோங்க. இல்லை இன்னும் நல்லா பண்ணணும், கெட்டியாக வேணும்னா கிரேவி பதத்துக்கு கொண்டு வாங்க. இப்போ இதை நல்லா கொதித்து வரட்டும், பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு போடலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வரட்டும், நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக கூட்டு தயாராகிடுது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி எடுத்தால் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் அள்ளி வைக்க சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இன்னும் இது கொதிக்க கொதிக்கணும் கிரேவி இருக்காது, உங்களுக்கு கெட்டி ஆகிடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன்.
அவ்வளோதான், சூப்பராக வெண்பூசணிக்காய் mochai kootu ரெடி ஆகிடுது. இது குழம்பாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தோசை சப்பாத்தி இது வைக்கும்போது தனியாக காய் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.